எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி. இந்த வீடியோ டைட்டில் பார்த்துருப்பீங்க, வராகி தன் ஆலயத்தை தானே எப்படி கட்டி கொண்டாள் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நான் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். ஸ்ரீ ஹரித்ரா மகாவராகி ஆலயம்ங்கிறது சென்னையில் வேங்கடமங்கலம் அப்படிங்கிற அழகான கிராமத்துல அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை கட்டுவதில் பெரும் பொறுப்பை அம்பாள் எனக்கு கொடுத்திருந்தால், இதை பத்தி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அந்த ஆலயம் கட்டும் பொழுது நடந்த சில அதிசயங்களை உங்களோட இங்க பகிர்ந்துக்கிறேன். பிப்ரவரி 21, 2022 கும்பாபிஷேகம் பண்ணோம். இப்ப 4 வருஷம் ஆக போறது இந்த வருஷத்தோட. 3 அற்புதங்கள் இருக்கு. அதை பத்தி தான் இங்க நான் சொல்ல போறேன். இது வரைக்கும் இதை நான் ஷேர் பண்ணது கிடையாது. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Varahi Vazhiங்கிற வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, விருப்பம் இருந்தால் இணையலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 2020ஆம் ஆண்டு வந்து நம்ம கோவிட் வந்து ஒரே கலவரமா இருந்தது இல்லையா? அந்த வருடம் வந்து அக்டோபர் மாதம் சாரதா நவராத்திரியின் போதுதான் வராகி அன்னையின் அருட்கடாட்சமும் அவளது தரிசனமும் அவளது ஸ்பரிசமும் எனக்கு கிடைச்சது. வராகி அன்னை ஆட்கொண்டாள்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இதை பத்தி நிறைய விஷயங்கள் அதில் நான் சொல்லியிருக்கேன். நீங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பா பாருங்க, மேல லிங்க் கொடுக்குறேன். அந்த வராகி அம்பாளோட அனுகிரகம் எனக்கு கிடைச்சு அவளது ஸ்பரிசம் எனக்கு கிடைச்சதும் இந்த சகசிரதளமும் ஆக்ஞாவையும் அவ திறந்து விட்டார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர்லேருந்து ஒரு 6 மாத காலம் என்னோட வாழ்க்கை வந்து என் கையில இல்லை. என்னை வந்து எதுக்காகவோ அவ தயார்படுத்தினாலும் மட்டும் தெரியும். ஸோ வராகி வந்து இரவு தேவதை, ராத்திரி தேவதைங்கிறதுனால ராத்திரி ஃபுல்லாக தூங்கவே மாட்டேன். நான் காலையில ஃபுல்லாக தூங்கிட்டே இருப்பேன். உணவு பழக்க வழக்கங்களும் ரொம்ப மாறித்து. ராத்திரி நடுராத்திரியில சாப்பிடுவேன், காலையில தூங்குவேன். மெடிடேஷன்ல அம்பாளோட தியானத்துல உட்காந்தேன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எங்க நான் இருக்கேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அதுல வந்து பல பல விஷயங்கள் நடந்தது. இந்த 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 சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர்லேருந்து நான் வந்து ஜூன் மாசம் இந்தியா வந்தேன் திருப்பி அமெரிக்காலேருந்து. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில பயங்கரமான விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. எக்ஸ்பீரியன்சஸ், அனுபவங்கள். அந்த அனுபவங்களெல்லாம் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா? சில விஷயங்கள்லாம் தெய்வ விஷயங்கள்லாம் ரொம்ப ஓப்பனாக சொல்ல முடியாது. ஆனால் ஆலயம்னு ஒன்று வரும் பொழுது அதை பற்றின விஷயங்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வராகி வந்து என்ன மாதிரி தேவதைன்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. வராகி வந்து கையை கட்டிட்டு யாரோ எதையோ பண்ணுவான்னு வெயிட் பண்ற தெய்வம் கிடையாது. ஏன்னா அவ வந்து ஒரு படை தளபதியாக இருக்கக்கூடியவள் இல்லையா? அப்படின்னா எடுத்து எல்லாத்தையும் செய்யக்கூடிய அந்த ஒரு குணம் உள்ளவள் அவள் இல்லையா? அவ என்ன பண்ணான்னா முதல்ல அம்பாளோட விக்கிரகம் பண்ணணும். அம்பாளோட அந்த விக்கிரகத்தை வரையக்கூடிய பொறுப்பு என்கிட்ட வந்தது. ஒரு ஆக்ஞையுமே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அம்பாள்கிட்டேருந்து அவ கொடுத்த உத்தரவின் பேர்ல அவளோட படத்தை நான் வரைய ஆரம்பிச்சேன். நான் நல்லா படம் வரைவேன். அது ராத்திரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிலேருந்து 3:30 4 மணி வரைக்கும் நான் ஒரு ஐபேட் வச்சுருந்தேன். அந்த ஐபேடில் அம்பாளோட படத்தை நான் வரைவேன். அவ வந்து எனக்கு ஒன்று ஒன்றா சொன்னா, எனக்கு மூக்குத்தி போடு, எனக்கு வந்து காதை இந்த மாதிரி வெய்யி. அதாவது நம்மளுக்கு உள்ளேருந்து உந்துதல் வந்துக்கிட்டே இருக்கும். சாதாரணமாக வரைகிற மாதிரி கிடையாது இது. இது எப்படின்னா, காலம்பரெல்லாம் அதை பார்த்தா எனக்கு வரையணும்னு தோணவே தோணாது. இரவு 1:30 2 மணிக்கு அப்புறம் உட்காருவேன். விடிகாலம்பரை 4 மணி, அதாவது சூரிய உதயம் முன்னாடி வரைக்கும் வரைவேன். இதே போல கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 வாரம் வரைஞ்சிருக்கேன் அம்பாளோட படத்தை. அப்படி வரையப்பட்ட அந்த தெய்வத்தோட உருவம் தான் இப்ப திரிசக்தி ரூபமாக அங்க அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா. 5.5 அடிக்கு அத்தியாலான வராகியாக இப்ப இருக்கா. அம்பாள் கையில ஆயுதமே கிடையாது. ஆயுதமே இல்லாத வராகி நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இங்க அவ ஞான ஸ்வரூபமாக உட்கார்ந்துட்டு இருக்கா. ஒரு கையில தாமரை பூ, ஒரு கையில ஓலைச்சுவடி. தாமரை பூங்கிறது சகஸ்ர தளத்தை குறிக்கிறது. கடவுளோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த அனுபூதி நிலை கிடைக்கிறதுக்கு தான் அந்த சகஸ்ர தளம் திறக்கணும், சரியா? அதனால ஒரு கையில தாமரை. அதே போல இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஞானமும் நமக்கு வர வேணுங்கிறதுனால அம்பாள் கையில ஓலைச்சுவடி, ஒரு கையில அபயஹஸ்தம், ஒரு கையில வரதஹஸ்தம். இந்த மாதிரியான திருக்கோலத்தோட தான் அம்பாள் இங்க இருக்கா. இந்த திருக்கோலத்தை தான் அம்பாள்கிட்ட வரைஞ்சேன். எங்கேயுமே இல்லாத மான் வாகனம். நான் வீடியோலாம் அடிக்கடி சொல்லுவேன், மான் மாதிரி மருளாதீங்க, சிங்கம் மாதிரி நில்லுங்கன்னு. இந்த வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளோட நம்ம வாழறோம். நமக்கு வந்து ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியாம திண்டாடி நம்ம எங்க போறதுன்னு தெரியாம திக்கு தெரியாம நிற்கும் பொழுது, அவகிட்ட அடைக்கலம் படும் பொழுது, ஒரு மானாக வரக்கூடிய நம்மள அடைக்கலம் எடுத்துட்டு அம்பாள் நம்மள சிங்கமா மாத்திடுவா. இதுக்காகத்தானோ என்னமோ அந்த மிருக வாகனத்தை வச்சுட்டு இருக்கா. நீங்க எங்க வேணா பாருங்க, அம்பாளுக்கு மிருக வாகனம் இருக்கவே இருக்காது. ஒரே ஒரு மிருக வாகனத்தோட, அதாவது மான் வாகனத்தோட அம்பாள் வந்து ஒரே ஒரு இடத்துலதான் இருக்கா. அது ஒரு மியூசியம்ல இருக்கு இப்ப சிலையா. வேற எங்கேயுமே வந்து அம்பாளுக்கு மான் வாகனம் கிடையாது. இதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமாகும். இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு யோசிச்சு சொல்ல, அம்பாள் சொல்ல சொல்ல வந்தது தானே தவிர நம்மளாவே யோசிச்சு உட்காந்து இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும்னு பண்ணலை.
நம்மளை யாரோ ஆட்கொண்டு நம்ம வரைஞ்சா மாதிரி தான் அப்ப இருந்தது. அந்த மாதிரி தான் அவள் வரைஞ்சா. ஸோ அவளோட படத்தை அவளே வரைஞ்சிண்டா. அவள் எப்படி இருக்கணுங்கிறதையும் அவளே சொன்னா. இந்த மாதிரியான விசித்திரமான ரூபத்துல அம்பாள் வந்தா. அதுக்கப்புறம் 5.5 அடி ரூபத்துல அவளை பண்றதுக்காக நாங்கள் வந்து மகாபலிபுரம் போனோம். போய் அங்கே வந்து ஒரு சிற்பியை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட அத்தி மரத்துல வராகியை பண்ணணும்னு சொன்னோம்.
அந்த அத்தி மரம் வந்து எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா 5.5 அடிக்கு வராகி பண்றோம் இல்லையா, ஒரு 2 அடி 3 அடினா கிடைக்கும். அம்பாள் 5.5 அடி இருக்கணும்னா அந்த அத்தி மரம் எவ்வளோ பெருசா இருக்கணும், அப்ப எவ்வளோ பழமையானதா இருக்கணும். ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது சிற்பி எங்கள்கிட்ட சொன்னது. அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த அளவு பெரிய மரம் கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து அவங்க ஏதோ ஒரு, எனக்கு ஊர் பேர் மறந்து போச்சு, அந்த ஊர்ல வந்து சொல்லி வச்சு அங்க யாரோ ஒரு அத்தி மரத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல வந்து இந்த சோஃபா எல்லாம் பண்ணணும்னு சொல்லி ஒரு பெரிய, ரொம்ப பெரிய 300 வருஷமான ஒரு மரத்தை எடுத்து வச்சிருந்திருக்காங்க. அதுக்கு ஆர்டர் கொடுத்து வச்சிருந்திருக்காங்க. அப்ப அம்பாள் வந்து இந்த மரம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க கனவுல சொல்லி, அது வந்து வராகி விக்கிரகத்துக்கான மரம்னு சொல்லி அந்த மரத்தை அவரே மனசார வேணான்னு கொடுத்துட்டார். இல்லைங்க, நீங்க வராகி சிலை நீங்களே பண்ணிக்கோங்க, எனக்கு வேண்டாம், இது அம்பாள் சொல்லியிருக்கா, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டார். ஆச்சா, ஸோ மரம் கிடைச்சிடுத்து. இந்த மரத்தை அந்த சிற்பி செதுக்கிறார். செதுக்கி முடிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயிடுத்துமா, நீங்க வாங்க வந்து பார்த்துட்டு அம்பாள் எப்படி இருக்கா, ஏதாவது மாத்தணுமான்னு எனக்கு சொல்லுங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணாரு. அங்க போனேன். அவளோட அந்த பேர் அழகை பார்த்து அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டேன் நான். அப்படி ஒரு அழகு. அத்திமரம் வந்து பண்ண உடனே வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அப்படியே பால் மாதிரி ரூபத்துல அம்பாள் புத்தம் புதுசா அப்படியே உட்காந்துட்டு இருந்தா. இதுல விசித்திரமா என்னன்னா, அவ முகம் டிஃபரெண்டா இருந்தது. எல்லா இடத்துலயும் நம்ம பாக்குற வராகி முகம் இல்லை. அப்ப அவர் வந்து தயங்கி தயங்கி என்கிட்ட அந்த சிற்பி வந்து சொன்னார், அம்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். சொல்லுங்க சாமி என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், இந்த மாதிரி அம்பாளோட முகம் வந்து எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல. நிறைய வராகியோட போட்டோலாம் பார்த்துட்டேன், நீங்க வரைஞ்ச போட்டோவும் பார்த்தேன். என் மனசுல வந்து அந்த முகம் எப்படி வரணுங்கிறதுக்கான அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனசுல தோணணும் இல்லையா? ஏன்னா சிற்பி இல்லையா அவரு, சும்மா வரைகிற மாதிரி கிடையாது. அதை கரெக்டாக கொண்டு வரணும். அது வந்து பார்க்கவும் அழகா இருக்கணும், சாஸ்திரபூர்வமாகவும் கரெக்டாக இருக்கணும். அந்த குழப்பம் அவருக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா, என்ன பண்றதுன்னு தெரியாம அம்பாள்கிட்ட வேண்டின்னு இருக்காரு. அம்மா வராகி, நான் உன்னை பண்ணதே கிடையாது செல்ல, எனக்கு எப்படி பண்றதுன்னு உன் முகத்தை தெரியல, படம் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா அந்த முகம் கரெக்டா எப்படி இருக்கணுங்கிறதுக்கான ஏதாவது ஒரு குறியீடை எனக்கு காமிம்மா, எனக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து என்னை வழி நடத்தி செல்லுன்னு அவர் வேண்டிட்டு வந்திருக்காரு. இப்ப நினைச்சா கூட எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்குதுங்க. அவர் சொல்றாரு, மகாபலிபுரத்துல மத்தியானம் அவர் தனியா அந்த கொட்டகமை போட்டிருப்பாங்க இல்லையா, சிற்பங்கள் பண்ற இடம் அது. அங்க அவர் இருந்தபோது அவரோட அந்த பற்றைக்கு, அந்த பற்றையா அது என்ன சொல்லுவாங்க, அவரோட சிற்பக்கூடத்துக்கு, அவரோட அந்த சிற்பக்கூடத்துக்கு வாசல்ல ஒரு காட்டு வராகம் வந்து காட்சி கொடுத்துருக்கு. இந்த கொம்பெல்லாம் வச்சு அதோட அந்த மூக்கு அந்த அப்படியே பார்த்துருக்காரு. அவர் சொன்னார், அம்மா என்னால் அதை மறக்கவே முடியாது அந்த முகத்தை.
அப்படியே வந்து நின்று காட்சி கொடுத்த அம்பாள் என் மனசுல வந்து அவளோட முகம் அப்படியே பதிஞ்சு போச்சு. அந்த முகத்தை நான் வந்து அப்படியே வந்து செதுக்கிட்டேன். இது தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல, தப்பா இருந்தா சொல்லுங்க நான் மாத்திடுறேன்னாரு. அப்படியே எனக்கு கண்ணுலேயும் தார தாரையே தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இதுல மாத்த என்ன இருக்கு? இப்படி ஒரு பேர் அழகை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. அந்த காட்டு வராகம் எப்படி இருக்குமோ 100% அதே மாதிரியான தோற்றத்தோடு அந்த வராகி அங்க அவ்வளோ அழகு, ஒரு பொன் சிரிப்பு வேற அப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா அம்பாள். பாருங்க, இதுதான் நான் சொல்றேன், அவ தானே வந்து தன்னோட எல்லா விஷயத்தையும் பண்ணிப்பா. நம்ம எல்லாம் வெறும் கருவிதான். இதுல ஏதாவது ஒரு சமயத்துல நான் கோவில் கட்டினேன், நான் படம் வரைஞ்சேன்னு நான் நினைச்சா என்னை விட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்புறம் அம்பாளை கொண்டு வந்துட்டோம் நாங்க. இதுக்கப்புறமா அவளோட அந்த நிலம் வாங்கியிருந்தோம் இல்லையா, ஒரு முக்கா கிரவுண்ட்ல தான் நிலம் கிடைச்சது எங்களுக்கு வேங்கடமங்கலத்துல. அந்த நிலத்துல என்னைக்கு வந்து பூமி பூஜை போட்டோமோ அன்னிலேருந்து ஒரு பெண் வராகம் தன் குட்டிகளோட டெய்லி வரும். நடக்கிற வேலைய அம்பாள் வந்து நேர பாக்குற மாதிரி டெய்லி அந்த வராகம் குட்டிகளோட வரும். தினம் நல்ல குண்டா இருக்கும் அந்த வராகம். இது காட்டு வராகம் இல்லை, நம்ம ஊர்ல பாக்குற வராகம் தான். ஆனா நான் சொல்றேனே, அந்த கும்பாபிஷேகம் வரைக்கும் அது டெய்லி வந்து பார்த்துட்டு போயிருக்கு வேலை எப்படி நடக்கிறதுன்னு. அந்த சரக்கொன்றை மரங்களா இருக்கும் சுத்தி வரும், என்னன்னு பார்த்து நம்ம ஏதாவது பண்ணு கின்னு கொடுக்கலாங்கிறதுக்குள்ள ஓடி போயிடும். ஸோ தன் கோவிலோட வேலையை அம்பாள் டெய்லி மேற்பார்வை பார்த்தாள். அப்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, எனக்கு வராகி வந்த புதுசுல என் அனுகிரகம் அவளோட அந்த அனுகிரகம் வந்தபோது அவ வந்து என்னை விட்டு நகரவே இல்லை. ஸோ எனக்கு எப்படி இருப்பேன் நான்னா, பயங்கரமான கோபம் வரும் எல்லாத்துக்கும். அந்த அளவு கோபம் என் வாழ்க்கையில எனக்கு வந்ததே கிடையாது. ஏதாவது மாத்தி பண்ணிட்டோம் கோவில்ல, இல்லை அவளுக்கு பிடிக்காதது பண்ணிட்டோம்னா அப்படியே உக்ரம் பயங்கரமா என் தலைக்கு ஏறிடும் எனக்கு. அதாவது பாத்ரூம் வைக்கணும்னு சொன்னாங்க, கோவில்லாம் எல்லாரும் வருவாங்க பாத்ரூம் வைக்கணும்னு. அம்பாள் முடியவே முடியாதுன்ட்டா. அந்த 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 இடத்துக்குள்ள அந்த மாதிரி ஒன்று இருக்கவே கூடாதுன்ட்டா. அதுக்கப்புறமா அக்னி குண்டம் எங்கே போடணும், ஹோம குண்டம் எங்கே போடணும், அதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னா எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறத. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து தானே சொல்லி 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 ஒன்று ஒன்றையும் கட்டிண்டா. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் நம்பவே முடியாது. அந்த மாதிரி அந்த அளவுக்கு தன்னோட கோவிலை பார்த்து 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 கட்டிண்டா அம்பாள். அந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் என்னோட உக்ரம் தனியவே இல்லை.
அந்த கும்பாபிஷேகம் நடந்து அம்பாள் அங்கே உட்கார வச்சு அதுக்கப்புறம் அந்த 45 நாள் பூஜை முடிஞ்ச அப்புறம் தான் நான் வந்து சாதாரணமான மஞ்சுளாவா அதுக்கப்புறம் தான் மாறினேன். அந்த கோவில்ல அம்பாளை பிரதிஷ்டை பண்ற வரைக்கும் என் மனசுல குடும்பம், குழந்தை, குட்டி, வேலை எதுவுமே கிடையாது. அந்த கோவிலை கட்டுறது மட்டும்தான் என் மைண்ட்ல இருந்தது. ஸோ இந்த மாதிரியான பல பல அற்புதங்களை பண்ணியிருக்கா வராகி. அந்த ஹரித்ரா வராகி ஆலயத்தை யாராவது பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான அட்ரஸ் நான் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. அது வந்து அவளோட ஆலயம்னு சொல்கிறத விட அவளோட வீடு, அந்த வீட்டோட ராணி அவ. அதனால சுதந்திரமாக ஜாலியாக அந்த இடத்துல இருக்கா. அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம். அதை ஒரு கோயிலாக நாங்கள் பார்க்கறது இல்லை, அம்பாளோட வீடாக மட்டும்தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அம்பாளை இப்போ நல்லபடியாக 4 வருடங்கள் முடிந்து போச்சு. வராகி படைத்தளபதி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கலியுகத்திலும் தன் கோவிலை தானே கட்டி கொண்டாள் அப்படிங்கிறதுலேருந்தே எப்படி அவ எந்த லெவலுக்கு இன்வால்வ் ஆகி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்கிறத நீங்க எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வராகி என்பவள் கை கட்டி ஓரமாக நின்று நம்மளை வேலை பண்ண சொல்லி பார்க்குறவ கிடையாது. களத்துல குதிச்சு நம்மளை வேலை வாங்கக்கூடியவள் வராகி. இப்படிப்பட்ட வராகியின் பராக்கிரமங்களையும் அவளது புகழையும் அவளது பெருமைகளையும் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அம்பாள் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போதே இந்த பிறவி பயனை நான் அடைந்தேன்னு தான் சொல்லணும். இந்த அம்பாளோட அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் என்னைக்குமே இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அன்னையை நான் பிரார்த்திக்கிறேன். வராகி பற்றிய நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட Varahi Vazhi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வராகியை பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அந்த Varahi Vazhi வாட்ஸ்அப் குரூப்ல இணைய விரும்பினால் லிங்க் கமெண்ட்ல கொடுக்குறேன். இதே போல பயனுள்ள இன்னொரு காணொலியில் கூடிய விரைவில் சந்திப்போம்.
நன்றி. ஓம் வராகி, ஜெய் வராகி.